ஒரு தனிநபர் பல்வேறு வங்கிகளையும் வங்கியினுடைய அதிகாரிகளையும் தலைவர்களையும் பயன்படுத்தி இயக்குநர்களையும் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி மோசடியில் ஈடுபட்டார் பங்கு சந்தையில் என்று நிரூபிக்கப்பட முடியாத அளவிற்கு நிபுணத்துவம் வாய்ந்த குற்றங்களை அவர் செய்திருக்கிறார். அதானி குழுமத்தில் பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கம்பெனியில், அதாவது இவங்க ஷேடோவாக பார்க்குறாங்க. அதானி குடும்பங்கள் வந்து சில இடங்களில் நேரடியாக இல்லாமல் அவங்களுடைய பார்ட்னர்ஸை வச்சு ஒரு கம்பெனிகளை வெளிநாடுகளில் வச்சுருக்காங்க. அதில் சில பங்குகள் வந்து செபியினுடைய தற்போதைய தலைவர் மதாபி, அந்த லேடி மிஸ்ஸஸ் மதாபி மேலே, மதாபியும் அவருடைய கணவரும் அந்த அதிக பங்குகள் வாங்கியிருக்காங்க. SEBI என்று ஒரு அமைப்பு இருக்கிறது, போர்டு, அதற்கு தலைவர் இருக்கிறார். அவர் இந்திய பங்குகளையும் பரிவர்த்தனைகளையும் கூர்மையாக நேர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு நம்மளுடைய நம்பிக்கை சற்று அசைத்து பார்க்கப்படுகிறது. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. இந்திய பொருளாதாரத்தில் பெரும் பங்கு வகிக்கக்கூடிய பங்கு சந்தை, அதை பங்கு சந்தையினுடைய பரிவர்த்தனை மற்றும் பங்கு சந்தையினுடைய செயல்பாடுகளை கவனிக்கக்கூடிய SEBI என்ற அமைப்பு தோராயமாக ஆயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு தொண்ணூ தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டுன்னு நினைக்கிறேன், என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால், ஹர்ஷத் மேத்தா என்ற ஒரு தனிநபர் பல்வேறு வங்கிகளையும் வங்கியினுடைய அதிகாரிகளையும் தலைவர்களையும் பயன்படுத்தி இயக்குநர்களையும் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி மோசடியில் ஈடுபட்டார் பங்கு சந்தையில் என்று நிரூபிக்கப்பட முடியாத அளவிற்கு நிபுணத்துவம் வாய்ந்த குற்றங்களை அவர் செய்திருக்கிறார். நிபு நிரூபிக்கப்பட முடியாத நிபுணத்துவம் வாய்ந்த குற்றங்களை அவர் செய்ததாக அன்றைய செய்தி அறிக்கைகள் கூறின. அதை ஒரு பாடமாக கூட அந்த சட்டக்கல்லூரியில் அது ஒரு பாடமாக கூட எடுத்தார்கள். ஒரு குறிப்பு, ஹர்ஷத் மேத்தா எப்படி தப்பு பண்ணார் பாருங்க, சட்டத்தால் அவருடைய சட்டப்பிடிக்குள்ள கொண்டு வர முடியாத அளவுக்கு எவ்வளோ தெளிவாக செயல்பட்டார்னு பாருங்கன்னு சொன்னால் அடுத்த கட்டமாக அடுத்து படிக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு அது ஒரு பாடமாக இருக்கும்னு பாடமாக வச்சதாக கூட கேள்வி. இப்போ விஷயம் என்னென்னா, ஹிண்டன்ஸ்பர்க் அப்படிங்கிற பத்திரிக்கை இதுக்கு முன்னாடி அதானி குடும்ப அதானி குழுமம் சாரி அதானி குழுமத்தினுடைய தொழில்கள், அவர்களுடைய தெளிவற்ற நிதிநிலை அறிக்கைகள், அவர்கள் கொஞ்சம் மோ நிதி மோசடியில் ஈடுபடுகிறார்கள் என்று போன்ற குற்றச்சாட்டுகளை வைத்தார்கள். அந்த குற்றச்சாட்டுக்கு நிறுவனம் பதிலளித்தது. இதெல்லாம் நடந்து கொண்டு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, செபியினுடைய தலைவர் மதாபி, SEBI அதாவது இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தினுடைய போர்டுடைய தலைவர் SEBI, செபியுடைய தலைவர் மதாபி மற்றும் அவருடைய கணவர் வந்து இந்த அதானி குழுமம், அதானி குழுமத்தில் பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கம்பெனியில், அதாவது இவங்க ஷேடோவாக பார்க்குறாங்க, அதானி குடும்பங்கள் வந்து சில இடங்களில் நேரடியாக இல்லாமல் அவங்களுடைய பார்ட்னர்ஸை வச்சு ஒரு கம்பெனிகளை வெளிநாடுகளில் வச்சுருக்காங்க. அதில் சில பங்குகள் வந்து செபியினுடைய தற்போதைய தலைவர் மதாபி, அந்த லேடி மிஸ்ஸஸ் மதாபி மேலே, மதாபியும் அவருடைய கணவரும் அந்த அதிக பங்குகள் வாங்கியிருக்காங்க. இது அதானியினுடைய மறைமுக கம்பெனிகள் என்று, இது ஒரு கூட்டு மோசடி அப்படின்னு ஹிண்டன்பர்க் இது சொல்கிறாங்க. இப்போது அப்படி ஒன்று இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி. அப்படி நடந்திருந்தால் இந்திய பொருளாதாரத்தில் இது எந்த வகையான தாக்கத்தை ஏற்படுத்தும்? சந்தை பொருளாதாரம் ஏனென்றால் பங்கு சந்தை, பங்கு சந்தை தானே. அப்போ பங்கு சந்தையில் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்திய பொருளாதாரத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இது போன்ற தெளிவற்ற ஒரு செய்திகள். இந்த செய்திகளில் வந்து அவர்கள் ஆதாரம் இருப்பதாக சில இவைகளை காட்டுகிறார்கள். இதற்கு அதானி குழுமம் என்ன சொல்லுது அப்படின்னா, பொதுவெளியில் கிடைக்கக்கூடிய செய்திகளை வைத்துக்கொண்டு அபாண்டமான பழிகளை ஹிண்டன்பர்க் பத்திரிகை செலுத்துறதா அதானி குரூப் அந்த குழுமம் சொல்லுது. இந்த செபியினுடைய தலைவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்னுடைய பண பரிவர்த்தனைகளும் என் கணவருடைய பண பரிவர்த்தனைகளும் வெளிப்படையானவை, இவைகளில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை. இந்த ஒளிவு மறைவற்ற நிதி அறிக்கைகளை நான் உங்களுக்கு தர தயாராகவே இருக்கிறேன், அதனால் எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு பரபரப்புக்கான ஹிண்டன்பர்க் பத்திரிகை வெளியிட்ட செய்தியா, இதில் முழுமையான ஆதாரங்கள் அவங்களுக்கு இல்லையா, இல்லை பொதுவெளியில் கிடைக்கிற சில ஆதாரங்களை வச்சு அவங்களுடைய பத்திரிகையினுடைய வளர்ச்சிக்காக இதை இந்த மாதிரி ஒரு பெரிய அமைப்புகள் மேலே, ஒரு நாட்டினுடைய பெரிய தொழிலதிபர்கள் மேலே ஒரு குற்றச்சாட்டு சாட்டுவதன் மூலம் அந்த பத்திரிகை தன்னுடைய இருப்பை, அதாவது எக்ஸிஸ்டன்ஸை வந்து வெளிப்படுத்திக் கொள்கிறதா, இது போன்ற பல சந்தேகங்கள் நமக்கு ஏற்படுகிறது. இதையெல்லாம் விளக்க வேண்டியது நம்முடைய ஜனநாயக அமைப்பான நீதிமன்றங்களும் பாராளுமன்றமும் தான் இதை இது பண்ண வேண்டும், தெளிவுபடுத்த வேண்டும். ஆனால் ஒரு அபாயம், ஒரு ஒரு சின்ன சந்தேகம் நமக்கு என்ன எழுகிறது என்றால், SEBI என்று ஒரு அமைப்பு இருக்கிறது, போர்டு, அதற்கு தலைவர் இருக்கிறார். அவர் இந்திய பங்குகளையும் பரிவர்த்தனைகளையும் கூர்மையாக நேர்மையாக கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு நம்மளுடைய ஒரு நம்பிக்கை சற்று அசைத்து பார்க்கப்படுகிறது. இது போலியான ஆவணங்கள் கொண்டு இந்த குற்றச்சாட்டு வைத்திருந்தாலும் அல்லது உண்மையான ஆதாரங்களோடு நிரூபித்திருந்தாலும், இது இது இந்த ஆதாரங்கள்லாம் போலியான ஆதாரங்கள் கூட வச்சுக்குவோம், இருந்தாலும் SEBI போன்ற பண பரிவர்த்தனைகளை கண்காணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு தான் இருக்க வேண்டும். ஒரு சந்தேகம் நிழல் படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடாது. காரணம், இந்தியாவில் ஒரு ஒரு தேசத்தினுடைய பொருளாதாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதுவும் பங்கு சந்தை என்பது அன்றாடம் பல மில்லியன் டாலர்ஸ், பல கோடி ரூபாய்களை பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அது சுழன்று கொண்டிருக்க ஒரு சந்தை அமைப்பல்ல, சந்தை. அந்த சந்தையில் இது போன்ற நம்பிக்கையின்மை ஏற்படுத்தக்கூடிய செய்திகளை நாம் தொடர்ந்து வருவது அத்தனை நல்லதா ஆரோக்கியமானதல்ல. தொடர்ந்து இதற்கு பொறுப்பானவர்கள் நேர்மையான பதில்களை பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும் என்பது நம்முடைய சேனலின் கோரிக்கை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.